ஒரு தற்காலிகமான வளர்ச்சிக்காக, தற்காலிகமான புகழுக்காக, தற்காலிகமான அதிகாரத்திற்காக நாம் அம்பேத்கரின் பாதையை விட்டு வழுவி விட முடியாது, நழுவி விட முடியாது. 4 எம்எல்ஏ போதாது, அது 10ஆ மாறணும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன பெரிய வளர்ச்சி இருக்கிறது? 4 10ஆகிவிட்டால் மாற்றம் நிகழ்ந்து விடுமா? 2 எம்பிக்கள் போதாது, அது 5 எம்பிக்களாக வேண்டாமா? 2 2ஆக இருந்தாலும் அது 5ஆக மாறினாலும் ஒரே இம்பேக்ட் தான். ஒன்றும் பெருசாக நீங்கள் சாதிச்சிட முடியாது. எலெக்ஷன்லாம் மறந்துருக்க தேவையே இல்லை. எலெக்ஷனில் கூட்டணியில் இருக்கணும், அதை ஜெயிக்கணும், இதை ஜெயிக்கணும், அதல்ல பிரச்சனை. அது நம்முடைய முக்கியமான அஜெண்டா கிடையாது. ஆனால் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அந்த அஜெண்டா நமக்கு வேண்டாம், அது செகண்டரி தான்னாலும் கூட நாம் எலெக்ஷனை சந்திச்சாகணும், கூட்டணியில் தொடர்ந்தாகணுங்கும் போது அதுலேயும் நாம் தெளிவாக இருந்தாகணும். அதுக்கான ஒரு ஃபைட்டிங் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அவர்கள் நினைப்பதைப் போல நான் அவர்கள் விரும்புவதை செய்ய வேண்டும், அவர்கள் விரும்புவதை சொல்ல வேண்டும், அவர்கள் விரும்புவதை முடிவாக எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஏன் என்ன முடிவெடுக்கலை, ஏன் என்ன கருத்து சொல்லலை? உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் எதிர்வினை ஆற்றுவதற்காகவா நாங்கள் இயக்கம் வைத்திருக்கிறோம்? எதை எந்த நேரத்தில் எப்படி அணுக வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எந்த பேராசையும் இல்லை. அங்கே போனால் அள்ளலாமா, இங்கே போனால் வாரலாமா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாமா, ஐயையோ இந்த வாய்ப்பை விட்டால் என்னாவது? ஒரு தம்பி சொல்கிறாரு, இதுக்கு நீங்கள் டாக்டர் ராமதாஸை ஃபாலோ பண்ணணும்னு. எவ்வளவு சரியான ஒரு ஐடியா கொடுக்குறாரு பாருங்க, ஆலோசனை. நாங்கள் 100 விழுக்காடு புரட்சியாளர் அம்பேத்கரை பின்பற்றக்கூடியவர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த தெளிவோடு தான் எல்லாவற்றையும் அணுகுகிறது என்பதை இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் நாம் நிற்கிறோம். தடுமாறுகிறார் திருமா என்கிறார்கள், பின்வாங்குகிறார் திருமா என்கிறார்கள். இதை நீங்கள் ஏதோ நடக்கிறது என்பதைப் போல குழம்பிவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். தடுமாறுகிறார் என்று சொல்லுகிறவர்களுக்காக நான் பதில் சொல்லவில்லை. அதனால் உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன்.
நம்மை பொருளாதார ரீதியாக அவர்கள் குறைத்து மதிப்பிடலாம். இன்னும் சொல்ல போனால் நம்மை அரசியல் ரீதியாகவும் கூட குறைத்து மதிப்பிடலாம். ஆனால் நம்முடைய சுயமரியாதையை எவனும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய தன்மானத்தை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. நம்முடைய கருத்தியல் நிலைப்பாட்டில் கொண்டிருக்கிற உறுதிப்பாட்டை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஐக்கனோகிளாஸ்ட் என்கிற இந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்பதை இங்கே எடுத்து சொன்னார்கள். ஐக்கன் என்றால் அது ஒரு அடையாளம், ஒரு பிம்பம். ஐக்கனோகிளாஸ்ட் என்றால் பிம்பத்தை உடைப்பவர் என்று பொருள். Breaker, breaker of image. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஏற்கனவே இந்த சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள கலாச்சார தளத்தில் நிறுவப்பட்டுள்ள பிம்பங்களை உடைத்தவர், நொறுக்கியவர், சிதைத்தவர் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உடைத்தால்தான், சிதைத்தால்தான் புதிய கட்டுமானத்தை உருவாக்க முடியும். ஒரு பழைய வீடு, பாழடைந்த வீடு இருக்குன்னா அதை இடிச்சிட்டு தான் புதுசாக வீடு கட்ட முடியும். அதை நம்ம ரெனோவேஷனுங்கிற பேரில் ரிப்பேர் பண்ணிட்டு போய் உட்காந்தா என்றைக்காவது நம்ம தலையில் விழுந்துடும். ஆகவே எப்படி ஒரு பழைய பாழும் கட்டிடத்தை இடித்து விட்டு புதிதாக ஒரு இல்லத்தை நமக்கு தேவைக்கு ஏற்றார் போல நம் விருப்பம் போல கட்டி எழுப்புகிறோமோ, அதை போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த சமூகத்திலே நிறுவப்பட்டிருக்கிற பழைய பிற்போக்குவாத மூட நம்பிக்கைகள் மலிந்த, பாகுபாடுகள் நிறைந்த, கேடுகள் நிறைந்த கட்டமைப்பை, சோசியல் ஸ்ட்ரக்சர், சமூக கட்டமைப்பை நொறுக்கியவர் என்று பொருள். அதற்கு அவர் ஆயுதங்களை ஏந்த வேண்டும் என்று ஆயுத பயிற்சி எடுக்கப் போகவில்லை, தலைமறைவாகவில்லை, படை கட்டவில்லை. ஆனால் அதை நொறுக்க முடியும் என்கிற மேஜிக் அவரிடத்திலே இருந்தது, அந்த ஆற்றல் இருந்தது.
அதனால்தான் அவர் இன்றைக்கு நம்முடைய ஆனந்த் டெல்டுமுடி அவர்கள் சொல்லுவதைப் போல 225 மில்லியன், ஏறத்தாழ 22.5 கோடி மக்கள் உணர்ச்சி பிழம்பாக அவரோடு இணைந்திருக்கிறார்கள், பிணைந்திருக்கிறார்கள், அவரை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிறார்கள். உலகத்தில் யாருக்கும் இது போன்ற ஒரு மக்கள், வெகு மக்கள் இல்லை. Emotional bonding towards Ambedkar. புரட்சியாளர் அம்பேத்கரை இந்த அளவுக்கு இந்த மக்கள் உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறார்கள் என்றால் அவருடைய பங்களிப்பு எத்தகையதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அண்மையிலே அகமதாபாத்துக்கு சென்றிருந்த போது அங்குள்ள தோழரிடத்திலே சொன்னேன், அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவோ எழுதியிருக்கிறார், எவ்வளவோ பேசியிருக்கிறார், எத்தனையோ களங்களை அமைத்து போராடி இருக்கிறார். எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் இரண்டு பங்களிப்பை மட்டுமே நினைவில் கொண்டால் போதும். ஒன்று, அவருடைய படைப்பில் பிரதானமானது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசமைப்பு சட்டம். இன்னொன்று புத்தா நீஸ் தம்மா. இந்த இரண்டு படைப்புகள் அவருடைய பங்களிப்புகளிலேயே உச்சமானவை. அவருடைய அறிவாற்றலுக்கு சாட்சியங்களாக நிற்பவை. அவர் இந்த பழைய சமூக கட்டமைப்பை அடித்து நொறுக்குவதற்கு ஏந்திய ஆயுதங்கள். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பது பொலிட்டிக்கலி, அரசியல் ரீதியாக ஒரு புதிய கட்டுமானத்துக்கு அடித்தளமாக இருக்கிறது. புத்தா அண்ட் his தம்மா என்பது சோஷியலி அண்ட் கல்ச்சுரலி, சமூக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் புதிய கட்டுமானங்களுக்கான ஆதாரம், மூலாதாரம். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது, அவரை எவ்வாறு பின்பற்றுவது?